இரக்கத்தின் ஆண்டவரே, எம்மீது இரக்கம் வையும். அண்ணாநகர் இரக்கத்தின் ஆண்டவரே, எம்மீது இரக்கம் வையும்.
அளவில்லா இரக்கம் கொண்டவரே, அனுதினம் என்னை ஆள்பவரே.
இரக்கத்தின் ஆண்டவரே, எம்மீது இரக்கம் வையும்.
ஆறுதல் என்னில் தருபவரே, அமைதியை என்னில் அளிப்பவரே.
இரக்கத்தின் ஆண்டவரே, எம்மீது இரக்கம் வையும்.
புனித யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் இருபது, இறைவசனங்கள் பத்தொன்பது தொடக்கம் முப்பத்தி ஒன்று முடிய. அன்று வாரத்தின் முதல் நாள். அது மாலை வேளை. யூதர்களுக்கு அஞ்சி சீடர்கள் தாங்கள் இருந்த இடத்தின் கதவுகளை மூடி வைத்திருந்தார்கள். அப்போது இயேசு அங்கு வந்து அவர்கள் நடுவில் நின்று, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று வாழ்த்தினார். இவ்வாறு சொல்லிய பின் அவர் தம் கைகளையும் விலாவையும் அவர்களிடம் காட்டினார். ஆண்டவரைக் கண்டதால் சீடர்கள் மகிழ்ச்சி கொண்டார்கள். இயேசு மீண்டும் அவர்களை நோக்கி, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக. தந்தை என்னை அனுப்பியது போல நானும் உங்களை அனுப்புகின்றேன் என்றார்.
இதை சொன்ன பின் அவர் அவர்கள் மேல் ஊதி, தூய ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள். எவருடைய பாவங்களை நீங்கள் மன்னிப்பீர்களோ அவை மன்னிக்கப்படும். எவருடைய பாவங்களை மன்னியாதிருப்பீர்களோ அவை மன்னிக்கப்படா என்றார். பன்னிருவருள் ஒருவரான திதிம் எனும் தோமா இயேசு வந்தபோது அவர்களோடு இல்லை. மற்ற சீடர்கள் அவரிடம், ஆண்டவரை கண்டோம் என்றார்கள். தோமா அவர்களிடம், ஆண்டவருடைய கைகளில் ஆணிகளால் ஏற்பட்ட தழும்பை பார்த்து அதில் என் விரலை விட்டு அவர் விலாவில் என் கையை இட்டாலன்றி நான் நம்ப மாட்டேன் என்றார். எட்டு நாள்களுக்கு பின் அவருடைய சீடர்கள் மீண்டும் உள்ளே கூடியிருந்தார்கள். அன்று தோமாவும் அவர்களோடு இருந்தார். கதவுகள் பூட்டப்பட்டிருந்தும் இயேசு உள்ளே வந்து அவர்கள் நடுவில் நின்று, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று வாழ்த்தினார். பின்பு அவர் தோமாவிடம், இதோ என் கைகள், இங்கே உன் விரலை இடு, உன் கையை நீட்டி என் விலாவில் இடு, ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள் என்றார். தோமா அவரை பார்த்து, நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்றார். இயேசு அவரிடம், நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் என்றார். வேறு பல அரும் அடையாளங்களையும் இயேசு தம் சீடர்கள் முன்னிலையில் செய்தார். அவையெல்லாம் இந்நூலில் எழுதப்படவில்லை. இயேசுவே இறைமகனாகிய மெசியா என நீங்கள் நம்புவதற்காகவும் நம்பி அவர் பெயரால் வாழ்வு பெறுவதற்காகவுமே இந்நூலில் உள்ளவை எழுதப்பெற்றுள்ளன. இது வாழ்வு தரும் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையே தமிழே உறவே வணக்கம். நான் உங்கள் அருட்தந்தை டெஸ்மன் அஞ்சலோ. இறந்து ஆண்டவருடைய சந்நிதியில் இளைப்பாறுகிற நம்முடைய பரிசுத்த பாப்பரசருக்காக முகநூல் வழியாக ஒரு நிமிட அஞ்சலி செலுத்திக் கொள்வோம். ஆண்டவருடைய நித்தியத்திலே அவர் இளைப்பாறும்படியாக தொடர்ந்து அவருக்காக மன்றாடுவோம். திருச்சபைக்கு கடவுள்தாமே புதிய வழிநடத்தக்கூடிய ஒரு பாப்பரசரை தரும்படியாக தொடர்ந்து உங்களுடைய செபங்களிலே நாம் திருச்சபை அன்னையை நினைத்துக் கொள்வோம். கிறிஸ்துவின் பிரியமானவர்களே, பாஸ்கா காலத்தின் இரண்டாவது ஞாயிறுக்குள்ள நாம் கடந்து செல்கிறோம்.
இந்த நாள் யோவான் நற்செய்தி இருபதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே அறையின் கதவுகளை பூட்டி யூதர்களுக்கு அஞ்சி பயந்து நடுங்கிக் கொண்டிருந்த சீடர்களிடம் இயேசு சுவாமி உயிர்ப்பின் அனுபவத்தை கொடுப்பதற்காக வந்து உங்களுக்கு அமைதி உண்டாக என்று வாழ்த்துகிறார். இந்த அமைதி உண்டாக என்பது எபிரேய மொழியிலிருந்து பிறக்கிற சொல் ஷாலோம் என்று சொல்லப்படுகிறது. இந்த அமைதி என்பது நல்வாழ்வு என்று பொருள்படுகிறது. ஆக இயேசு சுவாமி உங்களுக்கு அமைதி உண்டாக என்று வாழ்த்துகிறார் அப்படி என்று சொன்னால் சீடர்களுக்கு எல்லாருக்கும் நல்வாழ்வு உண்டாக என்பது அதன் பொருளாக இருக்கிறது. ஏன் இந்த நல்வாழ்வு? உயிர்த்த ஆண்டவரே, வல்லமையுள்ள கடவுளே நல்வாழ்வை கொடுக்க முடியும். பயம் என்பது இந்த நல்வாழ்வின் எதிரியாகவே பார்க்கப்படுகிறது. பயமே அடிப்படையாக அனைத்திற்கும் விளங்குகிறதாகவே பயத்திலிருந்து நீங்கள் விடுதலை பெற்று நல்வாழ்வை நோக்கி பயணம் செய்ய வேண்டும் என்று இயேசு சுவாமி உயிர்த்து சீடர்களை வலுவூட்டுகிறார். ஆகவே நம்முடைய வாழ்விலும் உயிர்த்த ஆண்டவருடைய அனுபவத்துக்குள்ள நாம் தொடர்ந்து வாழுவோம். சிறப்பாக இயேசுனுடைய பணிவாழ்வை பார்க்கிற பொழுது இயேசுனுடைய பணிவாழ்வு என்பது, அவருடைய இறையாட்சி தாகம் என்பது முழு மனித விடுதலை நோக்கி அமைந்தது. பொருளாதார, ஆன்மீக, சமூக, அரசியல் விடுதலையாகவே இயேசு சுவாமியுடைய விடுதலை அமைகிறது. ஒரு மனிதனுடைய, மனுஷனுடைய முழுமையான வாழ்வை நோக்கிய இயேசு சுவாமி பயணம் செய்ய நம்மை அழைக்கிறார். ஆகவே இந்த பாஸ்கா காலத்துல சிறப்பாக நாம் இரண்டாவது ஞாயிறுக்குள்ளே காடி வைக்கிற பொழுது உயிர்த்த ஆண்டவருடைய அனுபவத்தை எவ்வாறு சீடர்கள் பெற்று உலகெங்கும் சென்று படைப்பின் சாட்சிகளாக வல்லமையோடு செயற்பட்டார்களோ, நம்முடைய வாழ்விலும் நாம் உயிர்த்த ஆண்டவரின் சாட்சிகளாக வாழ்வோம். சிறப்பாக நம்முடைய வாழ்ந்து மறைந்த அருமையான ஒரு திருத்தந்தை நமக்கு இந்த உயிர்த்த ஆண்டவருடைய வாழ்வை உலகம் முழுமைக்கும் கொடுத்திருக்கிறார். சமயங்களை கடந்து இன்றைக்கு கோடிக்கணக்கான மக்கள் அவரை அன்பு செய்து அவருடைய இறப்பிலே துக்கம் கொண்டாடுங்கள் சொன்னால் அவருடைய வாழ்வு உண்மையாகவே இயேசுனுடைய சாட்சியமிக்க வாழ்வாக இருந்தது. அவரை போல நாங்களும் உலக அமைதிக்காக செபிப்போம், தனிமனித வாழ்வுக்காக செபிப்போம், எங்களுடைய சமூக வாழ்வுக்காக செபிப்போம். ஆண்டவருடைய உயிர்ப்பிலே தொடர்ந்து மகிழ்ச்சியோடு வாழ்வோம். ஆமேன். நன்றி, வணக்கம்.
புனித மரிய பவுஸ்தீனா கோவாலஸ்காவும் இறை இரக்கமும். பரிசுத்த திருச்சபையில் மிக பிரபல்யமாக அனைவராலும் அறியப்பட்ட புனிதர்கள் குழுவில் புனித மரிய பவுஸ்தீனா கோவாஸ்கா என்னும் இறை இரக்க திருத்தூதரும் ஒருவர்.
இறைவன் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து செபிப்பதோடு அதே நம்பிக்கை அடிப்படையில் அயலாரோடு இரக்கமாக செயல்பட்டு வாழும் கிறிஸ்தவ மாதிரியான கிறிஸ்துவின் உயர்வான செய்தியாகிய இறைவனின் இரக்கத்தை பரப்புவதற்கு தெரிந்தெடுக்கப்பட்ட புனிதரே இவராவார். புனித மரிய பௌஸ்தீனா கோவாலஸ்கா போலந்து நாட்டின் லோட்டஸ் நகரின் கோகோவிக் கிராமத்தில் பத்து பிள்ளைகளை கொண்ட ஏழ்மையான வேளாண் குடும்பத்தில் மூன்றாவது பிள்ளையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி பிறந்தார். லூயின்ஸ் ஓர்கி பங்கு தேவாலயத்தில் ஹெலனா என்னும் பெயரோடு திருமுழுக்கு பெற்றார். சிறு பராயத்திலிருந்தே விருப்பத்தோடு செபிப்பதிலும் கீழ்ப்படிவோடு உழைப்பதிலும் ஏழைகள் மீது கருணை காட்டும் பண்போடும் விளங்கினார். ஏழாவது வயது முதலே இறை நம்பிக்கையில் உணர்ச்சி வசப்பட்டவராக வளர்ந்தார். தனது ஒன்பதாவது வயதில் முதல் தேவனக்கருணையை பெற்ற போதுதான் தான் ஒரு இறை விருந்தாளி என்னும் உணர்ச்சி பூர்வமாக தனது உள்மனதில் ஆழ்ந்த இறை உறவோடு வாழ்ந்தார். இதேவேளை தனது பெற்றோரிடம் இறை ஊழியத்துக்கு போக வேண்டுமென விருப்பத்தோடு கேட்டபோது அவர்களால் முற்றிலும் மறுக்கப்பட்டார். தனது பதிமூன்றாவது வயதிலிருந்து பாடசாலைக்கு போவதிலும் பதினாறாவது வயதில் குடும்ப ஏழ்மை காரணமாக தனது இறைபணி ஆடைகளுக்கு தேவையான செலவுக்காகவும் குடும்பத்தின் செலவு தேவைகளுக்காகவும் அலெக்சாந்திராவ் நகரில் வீட்டு பணிப்பெண்ணாக வேலை பார்த்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு மாசி இருபத்தி இரண்டாம் நாள் அன்று ஒரு மழைக்கால இரவு. அவர் தியானத்தில் இருந்தார். அந்த நேரம் அறை முழுவதும் பிரகாசமான ஒளி பரவியது. அச்சத்துடன் எழுந்து பார்த்த பவுஸ்தீனா இயேசுவின் உருவத்தை கண்டார். வெள்ளை ஆடையில் அவர் நின்றிருந்தார். இயேசுவின் ஒரு கரம் ஆசீர்வதித்தபடி உயர்த்தப்பட்டும் மற்றைய கரம் மார்பின் ஆடை பகுதியை தொட்டபடியும் இருந்தது. மார்பு ஆடையின் திறப்பிலிருந்து இரண்டு பெரிய ஒளிக்கதிர்கள், ஒன்று சிவப்பு நிறத்திலும் மற்றது வெளிர் நிறத்திலும் வெளிவந்தன.
சிவப்பு கதிர் இயேசுவின் இரத்தத்தை குறிக்கிறது. இது நம்மை பாவத்திலிருந்து மீட்கிறது. வெள்ளை கதிர் புனித நீரை குறிக்கிறது. இது நம்மை தூய்மைப்படுத்துகிறது. எனவே இந்த காட்சியை கண்ட பவுஸ்டீனா மௌனமாக ஆண்டவரை பார்த்த வண்ணம் அப்படியே ஆழ்ந்த சிந்தனையில் அமர்ந்தார். அவரது ஆன்மா பயம் கலந்த மகிழ்ச்சியில் நிறைந்திருந்தது. சிறிது நேரத்துக்கு பின் இயேசு அவரை நோக்கி, நீ இப்போது காணும் இந்த உருவத்தை இயேசுவே நான் உம்மை நம்புகிறேன் என்ற சொற்களோடு அப்படியே வரைந்திடு என்று கூறினார். மேலும், என் இறை இரக்கம் முடிவில்லாதது. எந்த ஒரு பாவியும் என் இரக்கத்தை நாடினால் நான் அவரை மன்னிப்பேன். எனவே என் இறை இரக்கத்தை நினைவுபடுத்த ஒரு சிறப்பு நாளை கொண்டாட வேண்டும் என பவுஸ்தீனாவுக்கு இயேசு கூறினார். பவுஸ்தீனா இந்த காட்சிகள் பற்றி எந்த தகவலையும் யாருக்கும் கூறவில்லை. ஆனால் தனது ஆன்ம குருவுக்கும் தனது மடத்தலைவிக்கும் மட்டுமே அதை பற்றி கூறினார். ஆனால் தனது நாள் குறிப்பீட்டில் விளக்கமாக அனைத்தையும் எழுதி வந்தார். பவுஸ்தீனாவின் கையேட்டில் இதனை அறிந்த அன்றைய திருத்தந்தை புனித இரண்டாம் ஜோவான் பவுல் இதை மிக முக்கியமாக கருதினார். இறைவனின் அன்பும் மன்னிப்பும் முழு உலகத்துக்கு பரவ வேண்டும் என்று அவர் உறுதி பூண்டார். இயேசு பவுஸ்தீனாவிடம் கூறிய இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இந்த ஜெபத்தை மூன்று மணிக்கு சொல்ல வேண்டும் என்பதுதான். இயேசு பவுஸ்தீனாவிடம், மூன்று மணிக்கு என் இறை இரக்கத்தை வேண்டுங்கள், இது உலகத்திற்கும் பாவிகளுக்கும் மிக முக்கியமான நேரம். இந்த நேரத்தில் என் இரக்கம் மிகுந்து பாய்கிறது என்று கூறினார். மூன்று மணி என்பது இயேசு சிலுவையில் இறந்த நேரம். இந்த நேரத்தில் அனைவரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மேலும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் என்று ஐம்பத்து மூன்று முறை கூறி ஜபிக்கிறோம். மேலும் மூன்று மணிக்கு இந்த ஜெபத்தை சொல்லும் போது இயேசுவின் சிலுவை பலியை நினைவுபடுத்தி அவரது இறை இரக்கத்தை உலகிற்காக வேண்டி இரத்தமும் தண்ணீரும் இதயத்திலிருந்து வழிந்தோட எங்களுக்காக சிலுவையில் தொங்கிய இரக்கத்தின் ஊற்றாகிய இயேசுவே, நான் உம்மில் நம்பிக்கை வைக்கிறேன் என்று நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம்.
இயேசுவின் இறை இரக்கம் தோமாவுக்கு தாமதமாகவே புரிந்தது. உயிர்த்தெழுந்த இயேசுவை பற்றி செய்தியை சீடர்கள் கூறிய போது தோமா அதை நம்பவில்லை. நான் அவரை நேரில் காணும் வரை நம்ப மாட்டேன் என்று கூறினார். இயேசு தோமாவுக்கு கூர் தோன்றி, தோமா, உன் கைகளை என் காயத்தினுள் விட்டுப்பார் என்று கூறினார். அதற்கு தோமா அதனை கண்டதால், நீரே என் ஆண்டவர், என் இறைவன் என்று கூறி இயேசுவை முழுமையாக நம்பினார். அப்போது இயேசு தோமாவை பார்த்து, நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமல் நம்புவோர் பேறு பெற்றோர் என்று கூறினார். இயேசுவின் இறை இரக்கம் தோமாவுக்கு வெளிப்பட்டது. அவர் சந்தேகித்ததாலும் இயேசு அவரை நிராகரிக்கவில்லை. இது இறை இரக்கத்தின் உண்மையான அர்த்தம். நாம் பாவம் செய்தாலும் சந்தேகித்தாலும் இயேசு எப்போதும் நம்மை அரவணைப்பார். இரண்டாயிரமாம் ஆண்டு மே ஐந்து அன்று முன்னாள் திருத்தந்தை புனித இரண்டாம் ஜோன் பவுல் இறை இரக்க தினத்தை உயிர்ப்பு ஞாயிறுக்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை கொண்டாட வேண்டும் என்று அறிவித்தார். இன்று வரை இறை இரக்க தினம் உலகம் முழுவதும் திருச்சபையின் அதிகாரபூர்வ தினமாக உயிர்ப்பு ஞாயிறுக்கு அடுத்த கிழமை கொண்டாடப்பட்டு வருகிறது. திருப்பாடுகளின் வெள்ளிக்கிழமை முதல் இறையிறக்க தினம் வரை ஒன்பது நாட்கள் இந்த ஜெபம் செய்யப்பட்டு வருகிறது. மேலும் ஒவ்வொரு மாதமும் முதல் வெள்ளிக்கிழமையிலிருந்து ஒன்பது நாட்கள் இவ் நவநாள் ஜெபம் பவுஸ்தீனாவின் காட்சியில் காண்பிக்கப்பட்டு வரையப்பட்ட திருவுரு திருவுருவ படத்தின் முன் சொல்லப்பட்டு வருகிறது. புனித பவுஸ்தீனா காச நோயால் பாதிக்கப்பட்டு தமது முப்பத்தி மூன்றாம் வயதில் கிராகோவ் என்னும் ஊரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஐந்தாம் நாள் இறைவனடி சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் பதினெட்டாம் தேதி திருத்தந்தை இரண்டாம் ஜோன் பவுல் பவுஸ்தீனாவை முத்திப்பேறு பெற்ற நிலைக்கு உயர்த்தினார். பின்னர் இரண்டாயிரமாம் ஆண்டு ஏப்ரல் முப்பதாம் நாள் திருத்தந்தை இரண்டாம் ஜோன் பவுல் பவுஸ்தீனாவை புனிதர் நிலைக்கு உயர்த்தினார். புனித பவுஸ்தீனாவின் புனிதர் பட்டமளிப்பு விழாவில் புனித இரண்டாம் ஜோன் பவுல் பின்வருமாறு கூறினார். கடவுளின் அன்பில் நம்பிக்கை வைப்பது அவரது கருணையில் நம்பிக்கை வைப்பதாகும்.
இது நம்பிக்கையை, இறைவன் மேல் கொண்டுள்ள விசுவாசத்தை பிரதிபலிக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினான்கு ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி இதே இறையிறக்க திருநாளில் இரண்டாம் ஜோன் பவுல் தற்போது மறைந்த எம் திருத்தந்தை பிரான்சிஸால் புனிதர் நிலைக்கு உயர்த்தப்பட்டார். புனித பவுஸ்தீனாவின் அர்ப்பணிப்பு இறைவனின் இறையிறக்கத்தை அனைவருக்கும் கொண்டு சென்றது. புனித பவுஸ்தீனாவின் குறுகிய வாழ்நாளில் ஆண்டவர் இயேசு மூன்று அடிப்படை பணிகளை ஒப்படைத்தார். ஒன்று, ஆன்மாக்களுக்காக ஜெபிப்பது, கடவுளின் புரிந்து கொள்ள முடியாத இரக்கத்திடம் அவர்களை ஒப்படைப்பது. இரண்டாவது, கடவுளின் தாராளமான இரக்கத்தை பற்றி உலகுக்கு சொல்வது. மூன்று, கடவுளின் இரக்கத்தை மையமாக கொண்டு திருச்சபையில் ஒரு புதிய இயக்கத்தை தொடங்குவது. பவுஸ்தீனா இந்த மூன்று கடமைகளையும் தனது வாழ்நாளில் சரிவர செய்து முடித்தார். இயேசுவின் இறை இரக்கம் எல்லோருக்கும் கிடைக்கிறது. நாம் அதை நம்பினால் அவர் எப்போதும் நம்மை அரவணைப்பார்.